என்னோட பெயர் சுரேஷ்குமார். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு நான் இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கு விரும்புகிறேன். 786 எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க?
இந்த 786 இருக்குல்லங்க, இதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு இஸ்லாமியர் செய்யக்கூடிய செயல் இஸ்லாத்தோடு தொடர்பு படுத்தலாமான்னா அது ஒரு சில விஷயங்கள் தான். அது திருக்குறான்ல கூறப்பட்டது, நபிகளார் சொல்லியிருக்காங்கன்னா அது ஓகே. ஆனா இந்த 786 எல்லாம் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஒரு கடிதம் எழுதும்போது 786ன்னு போடுங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா சொன்னது கிடையாது. அல்லது எங்களுக்காக அருளப்பட்ட அந்த அருள்மறை வேதம் இருக்குல்ல திருக்குரான், அந்த திருக்குறான்ல அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா அதுலேயும் சொன்னது கிடையாது. அப்ப இந்த 786னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம், அல்லாவின் பெயரை கொண்டு தொடங்குகிறேன் அப்படிங்கிற அந்த அரபு எழுத்து இருக்கு இல்லையா, இதை என்ன செய்யறாங்கன்னாக்கா இந்த சீன நியூமராலஜி இவர்கள் என்னன்னா அந்த ஆங்கில எழுத்துக்கு ஒவ்வொரு நம்பரும் ஒன்று ஒன்று போடுவாங்க. ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4 இப்படின்னு ஒவ்வொரு எழுத்து போடுவாங்க. இதை நம்ம மக்களும் என்ன செய்யறதுன்னா, இஸ்லாமியர்களும் சிலர் தவறாக புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாத்தை தூய்மையா தெரியாதவர்கள் இருக்கிறார்கள், எங்களிடத்திலும் குறைகள் இருக்கிறது சில இஸ்லாமியர்களிடத்தில். அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர், அதை எழுத்து கூட்டு பார்த்தீங்கன்னா 786ன்னு வரும். அப்ப அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு நீட்டமா எழுதுறதை விட இந்த பிள்ளையார் சுத்தி இப்படி ரெண்டு மேல போடுவாங்க பாருங்க, அது மாதிரி இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா 786ன்னு போட்டா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு வந்துரும் நினைச்சுக்கிட்டு போடுறாங்க. இது மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு தொடங்குகின்றேன் என்ன அர்த்தம்? அதை முழுமையா போட வேண்டியதுதானே. இப்ப போடக்கூடியவர் பேரு வந்து அப்துல் காதர்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் பேர்ல நியூமராலஜியை போட்டு ஏன்னா ஒரு 26 கூட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. டே 26 இங்க வான்னு கூப்பிட்டா ஒத்துக்குவாரா? டே 26 ஒன் நம்பர் 26 கூப்பிட்டா என் பேர் அப்துல் காதர்னா 26 போடுறேன்னு கேட்பாரா? கேட்க மாட்டாங்க. அப்ப உனக்கு மட்டும் நம்பர் சொல்லி கூப்பிட்டா உனக்கு கோபம் வருது. அப்ப இறைவன் பெயரை தொடங்கக்கூடிய நீ அது முழுசா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போட்டா என்ன? அல்லாவின் பெயரை கொண்டு தொடக்கம் செய்கின்றேன் என்று போட்டா என்ன? அதை நீ வந்து நியூமராலஜி படி இப்படி போடுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? அனுமதிக்கப்படாது. அதனாலதான் இறை தூதர்கள் சொல்றாங்க, அல்லாவும் அல்லாவுடைய தூதர் இருக்காங்களா, அவர்கள் காலத்தில் இந்த மார்க்கங்கிறது பூர்த்தி ஆக்கிடுச்சுங்க. ஒரு மனுஷன் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை எல்லா தேவைகளையும் எங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதர் இருக்காங்க இல்லையா, 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அனுப்பப்பட்டவர், அவர் வாழ்ந்த காலத்திலே இது பூர்த்தி ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு நான் கால் எப்படி செருப்பு அணியணும், நான் எப்படி அணியணும்னு எனக்கு தெரியணும்னு வச்சுக்கோங்க, என்னுடைய தூதர் சொல்லியிருக்கிறார், முதல் வலது காலில் செருப்பு ஃபர்ஸ்ட் போடணும், தண்ணி எப்படி குடிக்கணும், நின்றுட்டு குடிக்கக்கூடாது, உட்கார்ந்து தான் குடிக்கணும்னு என்னுடைய தூதர் சொல்லியிருக்காரு, அதனால தான் உட்கார்ந்து குடிக்கிறேன். நான் பிற சகோதரத்தை எப்படி இருக்கணும் அதையும் என்னுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். வியாபாரம் எப்படி செய்யணும் என்னுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். அப்ப நான் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை நான் எப்படி வாழ வேண்டும்ங்கிற எல்லா விஷயத்தையும் தூதர் சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப தூதர் சொன்னதை தவிர நான் வேற ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, நான் நரகத்துக்கு போயிருவேன். இறைவன் எனக்கு சொல்லிட்டா, என்னை இறைவன் படைச்சான், எனக்கு என்ன தேவை, நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் அறிவான். அதை எப்படி செய்யணுங்கிறதை எனக்காக அனுப்பப்பட்ட தூதர் வாழ்ந்து காட்டிட்டாங்க. எல்லாமே அதுல இருக்கு. அது இல்லாத ஒன்றை நான் செய்தேன் என்றால் நரகத்துக்கு செல்வேன். அப்ப 786 அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போட்டார்களா? அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மிகப்பெரிய அதிபராக இருந்தார்கள், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்கள், மிகப்பெரிய ஆட்சியாளராக இருந்தார்கள். மற்ற நாடுகளுக்கு கடிதம் எழுதுவார்கள். கடிதம் எழுதும் போது 786 போட்டார் ஏதாவது செய்தி இருக்கான்னு கேளுங்க. அப்படி எதுவுமே கிடையாது. இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. நம்முடைய ஜமாத் சார்பாக அடிக்கக்கூடிய நோட்டீஸு, புத்தகங்கள், இதில் எதில் பார்த்தீங்கன்னா 786 எங்கேயுமே இருக்காது. ஃப்ளெக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லா ரஹ்மான் முழு பேர் தான் போட்டிருப்பாங்க. அது மாதிரி 786 என்பது இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று. இது மார்க்கத்தில் செய்யக்கூடிய புதுமை.
Islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.